பாஜகவுக்கு அரசியல் என்ன? மதம் அரசியல், மதத்தை வச்சு அரசியல் பண்ணுவான். 2019 தேர்தல் நெருக்கத்துல புல்வாமாங்கிற ராணுவ கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரே ஒருத்தன் வந்து 350 கிலோ வெடி மருந்தோட வந்து வெடித்து சிதறி இறந்து போறான். மனித வெடிகுண்டு. அவன் இறந்து போன போது அவனோடு சேர்ந்து 44 ராணுவ வீரர் இறந்து போறான். அப்படி 44 ராணுவ வீரர் செத்து போனப்ப இதை சும்மா விடாதீங்க, நாடு முழுக்க அரசியலாக மாத்துங்கன்னு உத்தரவு போட்டு 44 ராணுவ சாவை அரசியலாக்கி வாக்கு வேட்டையாடியது இந்த கேடுகட்ட பாஜக. அன்னைக்கு இப்ப 2024 சரியா தேர்தல் சமயத்துல ராமர் கோயிலை திறக்கணும். ராமர் கோயிலை திறந்து யாருக்கு என்னடா கிடைக்க போகுது? எந்த சாமானிய மக்கள் ராமர் கோயிலை திறக்க சொல்லி போராடினா எதுக்கு திறக்கணும் கேட்டா, இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த அயோத்தி, இங்கதான் ராமர் பிறந்தார். அயோத்தியில இல்லடா, அகில உலகத்துல எங்கேயுமே ராமர் பிறக்கல. ராமர் பிறந்த இடம் தெரியுமா? ஒரு காகிதம். அன்னைக்கு காகிதம் கூட கிடையாது, ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடியில ஒருத்தர் எழுதுறப்ப அந்த எழுத்தில் பிறந்தாங்க ராமன். வால்மீகி ராமாயணம் வேற, கம்பராமாயணம் வேற. வால்மீகி ராமாயணத்துல ராவணனோட மகன் சீதான் சொல்லப்படுது, கம்பராமாயணத்துல வேற கதை. ஒரு இதிகாச புராண பாத்திரம் தான் ராமன்கிற ஒருத்தர். அவர் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனா இல்லாத ஒருவரை சொல்லி நாடு முழுக்க அரசு பண்ணிட்டான். பாகுபலின்னு ஒருத்தர் இருந்தாங்க, நல்ல மனுஷங்க. மகிழ்மதி அவன் தான் ஆட்சி பண்ண வேண்டியது. இந்த அயோக்கிய போய் பல்லாள்தவன் சூழ்ச்சி பண்ணி கட்டப்பா வச்சு முதுகுல கொட்டி கொன்னு விட்டான். அந்த பாகுபலி பரமக்குடியில, இந்த பரமக்குடியில இங்கதான் பிறந்தான். அந்த பாகுபலிக்கு நம்ம கோயில் கட்டி கொண்டாடுறோம் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா, எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனோ. அப்படிப்பட்ட பைத்தியக்காரன் ராமருக்கு கோயில் கட்டுது. சக்திமான்னு ஒருத்தன் இருந்தாங்க. எங்க அநியாயம் இருந்தாலும் அப்படியே கட்டடத்து மேல சுத்தி சுத்தி வந்து உட்கார்ந்துருவான். அந்த சக்திமான் வந்து விருந்தாகர பக்கம் சாத்தூர்ல பிறந்தான். அவனுக்கு கோயில் கட்டணும். சுத்தி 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 வந்தவனுக்காக நான் ஒரு கோயில் கட்டினா தப்பு இல்லை அப்படின்னா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமோ. அந்த பைத்தியக்காரத்தனம் தான் ராமருக்கு கோயில் கட்டுறது.
ஐயனாரு கருப்பண்ணசாமி சுடலை மாட மதுரை வீரனை கொண்டாடுறோம்னா அவன் யார்? வாழ்ந்து மறைந்த எங்கள் முன்னோர். எங்க தாத்தன் 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு முன்னாடி ஊரை காவல் காக்க அருவாளோட வேல்கம்போட இலையில் நிற்பான், ஊர் இலையில் நிற்பான். கொள்ளைக்காரன் வந்தான்னா வெட்டி அவனை வெட்டி வீழ்த்த நடப்பான். அந்த களத்துல சாவான். அவன் உயிரிகம் செஞ்ச நினைவாக நாங்க ஐயனார கருப்பண்ணசாமியை சுடலை மாடனை நாங்க கும்பிடுறோம். நாங்க என்ன சாப்பிடுறோமோ அதை சாப்பிடறான் அவன். நாங்க ஆட்டுக்கறி படையில போட்டா அவனும் சாப்பிடுவான். அவன் எங்கள் முன்னோர். அந்த ஐயனாரும் கருப்பண்ணசாமி சுடலை மாடன் உழவக்கூடிய நிலத்தில் ராமருக்கு என்னடா வேலை? ஓ ராம எங்க மாட்டுக்கறி திம்பான? மாட்டுக்கறி திம்பான? அந்த ராமருக்கு என்ன வேலைங்க? மாட்டுக்கறியை திங்கிற நீ நாய்க்கறியை திம்பியா? கொடுத்தா தின்னு பார்க்க வேண்டியதான், நல்லா இருக்கா இல்லையா? அது என்ன இருக்குது? மாட்டுக்கறியை திங்கிற நீ நாய்க்கறியை திம்பியான்னு கேட்கிறான். அப்ப நான் எங்க என்ன கேட்போம்? அகத்திக்கீரை சாப்பிட நீ அரங்கீரை சாப்பிட்டு சாகான்னு கேட்போம். உனக்கு இந்த நிலத்தில் என்ன வேலை? பாரதிய ஜனதாவுக்கும் நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? தமிழர்கள் தான் இந்துக்கள், இந்துக்கள் தான் தமிழர்கள். யார் சொல்வா? பாரதிய ஜனதா. என் அன்பான சொந்தங்களே, ஈழப்பெருநிலத்தில் 2 லட்சம் தமிழர்கள் ராஜபக்சேவால் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள். 2 லட்சம் தமிழர்களில் குறைந்தபட்சம் 1.5 லட்சம் பேர் இந்து. இவன் சொன்ன வரையறையின்படி 1.5 லட்சம் இந்துக்களை கொன்றளித்தான் ராஜபக்சே, பௌத்தன் ராஜபக்சே. அந்த நிலத்தில் சிவன் கோயில் இடிச்சான், முருகன் கோயில் இடிச்சான், பிள்ளையார் கோயில் இடிச்சான். இந்துக்கள் நீ சொல்ற அந்த வழிபாட்டு தலங்களை தகர்த்து முடிச்சான் ராஜபக்சே. இந்துக்களின் வழிபாட்டு தலங்களை இடிச்சவனுக்கு, இந்துக்களை லட்சக்கணக்கில் கொன்றொழித்தவனுக்கு திருப்பதி வெங்கடாசலபதி கோயில என்னடா வேலை? அவனுக்கு எதற்காக பூர்ண கும்ப மரியாதை? அவனுக்கு எதற்காக சிவப்பு கம்பள விரிப்பு என்று பாஜக கேட்டதுண்டா? எங்கள் இனத்தை கொன்ன ராஜபக்சேவை வரவேற்ற கேடுகட்ட பாஜகவுக்கு என்னடா வேலைங்க? தமிழ்நாட்டில் பாஜக என்ன வேலை? காவிரியில தண்ணி கட்டி போராடுறோம். தஞ்சாவூர்ல தண்ணி கிடைக்காம வாடிய பயிரை கண்டி வாடி போய் மனம் வெறுத்து போய் தற்கொலை செய்து சாகிறான் எங்கள் விவசாயிகள். அப்படி விவசாயி சாகிற போது தமிழ் இந்துக்கள் இந்துக்கள் என்று என்றைக்காவது இந்த பாஜக பேசிட்டுண்டா? ஆந்திர காட்டுக்கு கூலிக்கு மரவட்ட போன அப்பாவி கூலி தொழிலாளர்களை செம்மரக்கட்டை கடத்த வந்த கடத்தக்காரர்கள் என்று பழி சுமத்தி ஒரே நாள்ல காக்கை குருவியை சுடுவது போல சுட்டுக் கொன்னான் சந்திரபாபு நாயுடு. அன்னைக்கு சுட்டுக் கொன்னப்ப இந்துக்கள் கொன்றளிக்கப்பட்டார் என்று எவனாவது பேசிட்டுண்டா? இல்லை. மீன் பிடிக்க போறேன், ராமேஸ்வரம் நான் ராமநாதபுரம் அப்படின்னு மீன் பிடிக்க போறேன், நாகப்பட்டினம் மீன் பிடிக்க போறேன். மீன் பிடிக்க போறப்ப நடுக்கடலை வச்சு அடிக்கிறான், உதைக்கிறான், சித்திரவதை பண்றான், சுட்டு கொல்றான். அன்றைக்கு இந்துக்கள் கொல்லப்பட்டார் என்று பாஜக வாய் திறந்ததுண்டா?
இதே சென்னை பெருவெள்ளத்தை மூழ்கி தவித்த போது இந்துக்கள் பாதிக்கப்பட்டார் என்று பாஜக உதவி இருந்தா இல்லை. அப்புறம் என்ன மயக்கடா உனக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு ஓட்டு போடணும்? பாஜகவுக்கு என்ன வேலை? நீ இந்தியாவில புடுங்கி கம்நாட்டது என்ன? 10 ஆண்டு ஆட்சி நீ பண்ணது என்ன சொல்லு? நாம தேசப்பற்ற வளர்த்தெடுக்கணும், தேசபக்தியை வளர்த்தெடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? குடியரசு நாளா வீட்டு வாசல்ல தேசிய கொடி ஏத்துங்க, இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துங்க. சுதந்திர நாளா வீட்டு வாசல்ல இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துங்க. சரிங்க, நாங்க இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துறோம், நீங்க என்ன ஏத்த போறீங்க மோடி ஐயான்னு கேட்டா, நான் பெட்ரோல் விலை ஏத்துறேன், டீசல் விலை ஏத்துறேன், முடிஞ்ச கேஸ் விலையை ஏத்துறேன், நீங்க சந்தோஷமா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு முழக்கம் போட்டுக்கிட்டு இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துங்க, பாரத் மாதா கி ஜெய் முழக்கம் போடுவான். ஆனா பாரத மாதா நேர்ல வந்தா அவளையும் கற்பழிச்சு கொன்றுவான். கேடு கெட்ட பாஜக. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுங்கிறாங்க. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போனா தீட்டு பட்டுமா, புனிதம் கட்டுமா? ஏண்டா கோயிலின் கருவறைக்குள்ளே காளியம்மாளும் மாரியம்மாள் இருக்காதடா? அப்ப தீட்டுப்படாதா? புனிதம் கெடாதா? அங்க சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது, போனா தீர்த்து பட்டுங்கிற. காஷ்மீர்ல கத்துவாங்கிற பகுதியை சேர்ந்த சிறுமிய கோயிலின் கருவறைக்குள்ளே ஒரு வாரம் வரைக்கும் வைத்திருந்து அவள் கையை முறித்து காலை முறித்து முதுகெலும்பை உடைத்து வலுக்கட்டாயமாக போதைப் பொருளை வாயிலே திணித்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றான். இந்துத்துவ கொடுங்கொலை. எவன் அந்த சிறுமியை கோயிலின் கருவறைக்குள்ளே வைத்து சிதைத்து கொன்றானோ அவனுக்கு ஆதரவாக இந்தியாவின் தேசிய கொடியை ஏந்தி பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கம் போட்ட கேடுகட்ட கும்பல் இந்த பாஜக. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு இளம்பெண் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா. அங்கேயும் பாஜக ஆட்சி தான். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு நீதி கிடைக்கல, உயிருக்கு போராடி கொண்டிருக்கா. உன்னை கற்பழிச்சதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கிறான் அந்த மாநில அரசு. அந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இளம்பெண் செத்தே போனா, செத்து போன பிறகாக ராத்திரியோட ராத்திரியா கொண்ட உடலை கொண்ட காவல்துறை எரிச்சிட்டு சாம்பலை கொண்ட இந்தாங்க உங்க மகளின் சாம்பல் கொடுத்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில். எவ்வளவு பெரிய கொடுமை! தேசம்னு பேசுவான், தேசத்தின் மீது பற்று இருக்கா இந்த தேசத்தின் மீது? 2016 ஒலிம்பிக் போட்டி நடக்குது. உலகத்தின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலின்னு உலகின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. ஆனா இந்தியாவில் வெண்கல பதக்கத்துக்கு வழி இல்லை.
ஒண்ணுக்கு வழியில்லாம மக்கள் ஏங்கி தவிக்கிறான். ஒரு பதக்கம் வாங்கிட மாட்டோமா, பதக்கப்பட்டியல இந்தியா இடம் பெற்றாதான்னு. அன்னைக்கு சாக்ஷி மாலிக் என்கிற ஒரு பெண்மகள் பதக்கத்தை வென்று இந்தியாவின் மானத்தை காப்பாற்றினார். அந்த சாக்ஷி மாலிக்கை அன்றைய தினம் நரேந்திர மோடி சொன்னார், இவர் இந்தியாவின் மகள், இந்தியாவின் மகள். அதே சாக்ஷி மாலிக் பின்னால மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவர் ஒரு பிஜேபிக்காரன், அவன் பாலியல் முறைகேட்டில் ஈடுபடுறான், அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சப்ப, அதை வலியுறுத்தி போராடினப்ப அரசு கண்டுகொள்ளல, அமித்ஷா கண்டுகொள்ளல, நரேந்திர மோடி கண்டுகொள்ளல, அந்த பாதிக்கப்பட்ட யாருக்கு நீதியை பெற்று தரல. கடைசியா சாக்ஷி மாலிக் விரட்டி விட்டு நான் இந்த நாட்டுக்காக போராடி வாங்கிய பதக்கங்களை எல்லாம் கங்கை நதிக்கரையில வீச போறாங்கிறாங்க. கடைசியில முழுவதுமாக மனசு உடைஞ்சு போய் நான் மல்யுத்த விளையாட்டை விட்டு வெளியேறேன்னு அந்த அம்மா வெளியேட்டாங்க. இது எல்லாம் நடக்கிற போது கள்ள மௌனம் சாதித்தது நரேந்திர மோடி, அமித்ஷா. மணிப்பூர் மாநிலத்துல பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. 2 பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி முழுமையாக நிர்வாணப்படுத்தி அப்படி இழுத்துட்டு வர்றான், கூட்டம் கூட்டமா அப்படி இழுத்துட்டு வர்றான். அந்த பெண்கள் நிர்வாணமா நிற்கிறாங்க. அந்த காணொலியை உலகம் பார்த்து வெட்கி தலை வந்தது. நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அது எப்போதோ தெரிந்தும் கூட அவர் வாய் திறக்கல. 54 நாட்களுக்கு பிறகாக கடமைக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சார். இந்த பாஜகவோட ஆட்சி தமிழ்நாட்டில் வரணுமா? தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த மேதை இருக்காரு, அண்ணாமலைன்னு பேர். 26,000 புத்தகத்தை படிச்சிருந்தார். நாம கூட தப்பா நினைக்க கூடாது. அவர் படிச்ச ஒரே புத்தகத்தின் பேர் 22,000. அதான் 22,000 புத்தகத்தை படிச்சிருந்தார். அவர் பெரிய புரட்சியாளர் போல நம்பிக்கிட்டு ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியல. ஒரு பேட்டியில திரும்ப திரும்ப சொல்றாரு. தமிழ்நாட்டு ஊடகங்கள் அவரே ஊதி பெருசாக்கி அண்ணாமலை எப்படி பேசா தெரியுமா? கொடுமை, தமிழ்நாட்டின் சாபக்கேடு. பாஜக கட்சியை நீங்க சாதாரண விடக்கூடாது. இனி ஒரு முறை நரேந்திர மோடி வென்று விட்டால், பாஜக வென்று விட்டால் அதுதான் இந்த நாட்டின் கடைசி தேர்தலாக கூட அமையலாம். அவன் என்ன பண்ணுவான்? நாளைக்கு மாநிலங்களோட அதிகாரத்தை குறைச்சிருவான். மாநிலங்களை எல்லாம் யூனியன் பிரதேசம் போல மாற்றிடுவான். அப்ப மாநில முதலமைச்சரால எது ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிடுவான். தன்னாட்சி அமைப்பு இருக்கு, தன்னாட்சியாக இயங்கக்கூடிய அமைப்பு. மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ, மத்திய வருமான வரித்துறை ஐடி, மத்திய அமலாக்கத்துறை இடி. இந்த தன்னாட்சி அமைப்புகளை பூரா கையகப்படுத்திட்டான்.
கையப்படுத்தி என்ன பண்றான்? பக்கா ரவுடித்தனம் கட்ட பஞ்சாயத்து பண்றான். தேர்தல் பத்திரங்கள்னு ஒரு முறைங்க. தேர்தல் பத்திரங்கள்னா நாட்டுடைமையாக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் பத்திரம் வாங்கலாம். 1000 ரூபாய் தொடங்கி 1 கோடி ரூபாய் வரைக்கும் பத்திரம் வாங்கலாம். அந்த பத்திரத்தை வாங்கி கட்சிகளுக்கு நன்கொடையாக அளிக்கலாம். தங்கச்சி கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. அந்த தேர்தல் பத்திரங்கள்ல யார் கொடுக்கிறாங்க விவரம் பதிவு செய்யப்படாது. அப்படி பாரதிய ஜனதா 7000 கோடியை இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா பெற்றிருக்காங்க. யார் கொடுத்தாங்கிற விவரம் தெரியாதுன்னு சொல்லல. இப்ப இந்தியாவோட உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாத அறிவிச்ச பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த விவரங்களை வெளியில முன்வந்த பிறகு தெரியுது, இந்த அமலாக்கத்துறை அந்த வருமான வரித்துறையை அனுப்பி எந்தெந்த பெரிய நிறுவனம் இருக்கோ அந்த நிறுவனத்துக்கெல்லாம் அனுப்பி அங்க போய் ரெய்ட போடுறது. ரெய்ட போடுறவன் பயந்துகிட்டு அவன் ஒரு தொகையை பாஜகவும் தள்ளி விடுவான். அதோட ரைடு வந்து முடியும். இந்த சிங்கம் படத்துல பிரகாஷ்ராஜ் ஒரு நகைச்சுவை இருக்கும். பிரகாஷ்ராஜ் போவாரு, அங்க வந்து புதுசா ஒரு வீடு கட்டிட்டு இருப்பாரு. ஐயா யாரும் வந்து ரவுடிசம் பண்ணா சொல்லுங்க, யாருங்க பண்ண போறா? வருவாங்க ஐயா, யாரா வருவா? நான் தாண்டா வருவேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி இந்த அமலாக்கத்துறை வருமான வரித்துறை அனுப்பி கட்ட பஞ்சாயத்து பண்ணி ரவுடிசம் பண்ணி பல்லாயிரம் கோடி வாங்கியிருக்கான், புடுங்கிருக்கான். இந்த புடுங்கி பாஜக. ஒரு பக்கம் பாஜக, இந்த பக்கம் யோக்கிய சிகாமணி யாரு? திமுக. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையை ஏற்க முடியாது, இது சட்டப்படி லஞ்சம் வாங்குவது போலாகும், இதை கண்டிக்கிறோம். ஏன் இவ்வளவு கத்துறாருன்னு பார்த்தா ஐயா ஒரு 600 கோடி வாங்கியிருக்காரு. அவங்க சக்திக்கு அவங்க 7000 கோடி, இவங்க சக்திக்கு இவங்க ஒரு 600 கோடி, 600 கோடி. அந்த நாச்சி மாச்சிங்கிற ஒரே ஒரு முதலாளி மட்டும் 500 கோடியை கொடுத்துட்டாங்க. 500 கோடி. இந்தியாவோட பல மாநிலங்களில் லாட்சி நடத்தி பல ஏழை மக்களின் அறியாமையை வறுமையை பயன்படுத்திக்கிட்டு உழைப்பை சுரண்டி சம்பாதித்த பணம். இங்க வந்து ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, ஆன்லைன் ரம்மி விளையாடுங்க, 5 நாள்ல பணக்கார ஆயிடலாம். அதெல்லாம் அவர் நடத்துறது தான். அவர்கிட்ட 500 கோடி வேண்டியிருக்கு திமுக. 2019 ஜூனியர் விகடன்ல ஒரு கட்டுரை, இந்த மார்டின் இருந்து திமுக 500 கோடியை பெற்றிருக்கு அப்படின்னு. உடனடியாக அங்கே ஸ்டாலினுக்கு கோபம் வந்துருச்சு. பெரிய மானசல்ல கோபம் வந்தவுடனே ஜூனியர் விகடன் மீது மான நஷ்ட வழக்கு. நான் மானம் கொண்டவன், என்னை எப்படி சொல்லலாம், நான் எப்படி 500 கோடி வாங்குவேன் அப்படின்னு. இன்னைக்கு கிழிக்கிறாங்க ஜூனியர் விகடன். ஏண்டா உனக்கு அறிவு இல்லை? அன்னைக்கு ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுனீங்க. என்ன பதில் சொல்ல போகுது? பாஜக கொடுமையானது, ஆனால் பாஜகவை சொல்லி திமுக தன் தரப்பை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
அவன் கொள்ளக்காரன், இவன் திருட்டு பையன். அவன் வந்து வீடு புகுந்து சல்லி இருப்பான், இவன் அதை வச்சு பிப்பாக்கி அடிப்பான். அவ்வளவு வித்தியாசம். நமக்கு பாஜக வேண்டாம், திமுக வேண்டாம். நாம இந்த ஆட்சிகளை இந்த கட்சிகளை புகழ்ந்து வாங்கணும். இல்லைங்க, நான் வந்து திமுக போடுவேன், நான் அதிமுக போடுவேன். எவ்வளவு நாடகம் பாருங்க. அதிமுக திடீர்னு நாங்கள் பாசிசத்துக்கு எதிராக நிற்கிறோம், பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த சட்டங்களை ஏற்க முடியாது. யாரு? அதிமுக. நாதஸ் திருந்திட்டான். யார் சொன்னா? நாதஸ் சொல்லிட்டான். அந்த மாதிரி அதிமுக திருந்திருச்சு. திருந்தி இன்னைக்கு திடீர்னு புனித வேடம் போட்டு வர்றாங்க. ஏன்னா தேர்தல் வருது. தேர்தல் வந்தா எத்தனை எத்தனை நாடகங்கள், எத்தனை எத்தனை வேடங்கள். இதே அதிமுக என்னென்ன கொடுமை பண்ணுச்சு. தூத்துக்குடியில மண்ணின் மக்கள் போராடுறான். ஸ்டெர்லைட்னு ஆலை இருக்குங்க. அந்த ஆலையால காற்று மாசுபடுது, மண் மாசுபடுது. கர்ப்பிணி பெண்கள் கரு கரு தரிச்சா கூட கரு கலைஞ்சு போகுது. அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடுங்கன்னு அறவழியில கோரிக்கை வைக்கிறான். அப்படி கோரிக்கை வச்ச போராட்டம் 99 நாட்கள் போராட்டம். கட்சி கடந்து அரசியல் வேறுபாடுகளை கடந்து எல்லா தரப்பு மக்களும் போராட்டம். அரசு கண்டுகொள்ளல, அதிகாரிகள் போய் பார்க்கல. பிறகு 100வது நாள் வருது. 100வது நாள் வர்றப்ப நாம ஒரு பேரணி போல செய்யலாம், மாவட்ட ஆட்சியர் நோக்கி ஒரு பேரணி போல போய் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கலாம். அப்படி கவனத்தை ஈர்த்தால் நாம் சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும் என்று இந்த மக்கள் நம்புகிறார்கள். நம்பி அவங்க பேரணி போறாங்க. பேரணி போறப்ப பெண்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் இன்னும் எல்லாருமே போறாங்க. கையில எந்த ஆயுதமும் இல்லை. தடியை கொண்டு போல, ஆயுதத்தை கொண்டு போல, மூட்டை முடிச்சு சாப்பாட்டு பொட்டலம், படுக்கை, இதை எடுத்துக்கொண்டு போறாங்க. அப்படி மண்ணின் மக்கள் போராட்டம் நடத்திய போது, அறவழி சென்ற போது 15 பேரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சது எடப்பாடி பழனிசாமி. அதுலயும் ஸ்னோலிங்கிற தங்கச்சி, 17 வருஷம் தங்கச்சி, பள்ளி படிப்பை முடிச்சுட்டா கல்லூரி கனவுகளோடு காத்திருக்கா. அவ முனைப்போடு இந்த போராட்ட களத்தை களமிறங்குறா. அவளுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை என்னன்னா, நாம ஒரு பெண் பிள்ளை, பெண் பிள்ளைய ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, குறைந்தபட்சமான மாண்பு இருக்கும் அப்படின்னு. ஆனா அந்த தங்கச்சி ஸ்னோலினை குறிவைத்து சுட்டு கொண்டதுல துப்பாக்கி தோட்டா வாய் வழியாக பாய்ந்து மூளை சிறை இறந்து போனான் ஸ்னோலின். அந்த ஸ்னோலின் செஞ்ச பாவம் என்ன? தமிழச்சியாக பிறந்தது தவிர எவன் ஸ்னோலினை கொன்றானோ, எவன் 15 பேரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சானோ அவன் தான் வாக்கெடுத்து வந்தான். நாம மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி ஓட்ட போட்டோம். கேட்டா சிரிச்ச முகமா இருக்காரு, சிரிச்ச முகமா இருக்காருன்னு ஓட்டு போட்டோம்னா மதன் பாபுக்கும் கூலிமுத்துக்கு தான் ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சர்.
நாம எத்தனை பேர் நினைவுல வச்சிருக்கோம் தெரியல. ஒரு ஒளி நாடா வந்துச்சு 2019ல. 2019 ஒரு ஒளி நாடா. அந்த ஒளி நாடாவுல அந்த குரல் பதிவுல ஒரு தங்கச்சி கதறா. ஒரு தங்கச்சிய சூழ்ந்து கொண்டு அவளை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்படுறான். உன் ஆடையை கழட்டுங்கிறான். பெல்ட்டை கழட்டி அடிக்கிறான். ஆடையை கழட்டு, ஆடையை கழட்டுன்னு அவ கதறா. அண்ணா அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்கன்னா, ட்ரெஸ்ஸ கழட்டாங்கிறான். தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்படுறவனை கூட அண்ணான்னு கூப்பிடுறான். அவளை பாலியல் வன்கொடுமை செஞ்சான். அவளை போல நூற்றுக்கணக்கான பெண்கள் பொள்ளாச்சியில, கோயம்புத்தூர் பகுதியில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அப்படி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மனம் புழுங்கி விரட்டி விட்டு தற்கொலை செய்து கொண்டு செத்து போனதுல பல குடும்பங்கள் நாசமா போச்சு. அதை பத்தி எந்த கவலையும் படாத இந்த ஆட்சியாளர் பெருமக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறீங்களா? அதை கேட்ட மாத்திரம் ரத்தம் துடிக்கல, நாடி நரம்பு சூடேறல. இந்த கேடுகட்ட இந்த கயவர்களுக்கு எப்படி ஓட்டு போடுவீங்க?